திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஆரூரருடைய திருப்பதிகங்கள் ஒரு ஒரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஆரூரர் திருநெல்வாயில் அறத்துறையில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். இன்னைக்கு சுந்தரர் திரு ஆவடுதுறை பதிகம் பாடுகிறார். அத்தலத்திறைவன் மீது அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்க்க போகிறோம். பண் தக்கேசி. முதல் பாடல். கங்கைவார் சடையாய் கணநாதா காலகாலனே காமனுக்கு அனலே பொங்குமா கடல்விடம் மிடற்றானே பூதநாதனே புண்ணியா புனிதா செம்கண் மால்விடையாய் தெளிதேனே தீர்த்தனே திரு ஆவடுதுறையுள் அங்கனா எனை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. பாடலுடைய பொருள்: கங்கை தங்கிய நீண்ட சடையை உடையவனே, கணங்களுக்கு தலைவனே, காலனுக்கு காலனே, காமனுக்கு அனலே, பொங்கி எழுகின்ற பெருங்கடலில் எழுந்த நஞ்சை கண்டத்தில் அடக்கியவனே, பூதநாதனே, புண்ணியா புனிதா செங்கண்மால் விடையாய் தெளிதேனே தீர்த்தனே திரு ஆவடுதுறையுள் எழுந்தருளியுள்ள கருணை கடலே அமரர் ஏரே அடியேனை அஞ்சேலென கூறி அருள் செய்வாயாக. உன்னையன்றி எனக்கு வேறு யார் உறவாக முடியும்? இப்போ இரண்டாவது பாடல். மண்ணின் மேல் மயங்கி கிடப்பேனை வலிய வந்து என்னை ஆண்டு கொண்டானே, கண்ணிலேன் உடம்பில் அடுநோயால் கருத்து அழிந்து உனக்கே பொறையானேன், தென்னிலா எரிக்கும் சடையானே தேவனே திரு ஆவடுதுறையுள் அண்ணலே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. பாடலுடைய பொருள்: இம்மண்ணுலகில் மயங்கி கிடக்கின்ற எளியேனை வலிய வந்து ஆட்கொண்டவனே, தெளிவாகிய நில ஒளி கொண்ட சடையை உடையவனே, யான் கண்ணொளியை இழந்தேன். மேலும் உடம்பில் வருந்துகின்ற பிணியால் மனமும் நொந்து உனக்கே சுமையானேன். உன்னையன்றி எனக்கு வேறோர் உறவுண்டோ? அடியவனை அஞ்சேல் என்று அருளி ஆதரிப்பாயாக. இப்போ மூணாவது பாடல். ஒப்பிலா முலையாள் ஒரு பாகா உத்தமா மத்தமார் தரு சடையாய் முப்புறங்களை தீவளைத்து அங்கே மூவருக்கு அருள் செய்ய வல்லானே, செப்ப ஆல் நிழல் கீழிருந்து அருளும் செல்வனே திரு ஆவடுதுறையுள் அப்பனே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. பாடலுடைய பொருள்: ஒப்பிலா முலையம்மையை ஒரு பாகமாக கொண்டவனே, ஊமத்த மலரணிந்த சடையை உடையவனே, முப்புறங்களை தீயால் அழித்து அவ்விடத்தே மூவருக்கும் அருள் செய்தோனே, அறமுரைப்பதற்காக ஆலமரத்தின் கீழ் வீற்றிருந்த செல்வனே, அமரர் ஏரே, திரு ஆவடுதுறை உறையும் தந்தையே, உன்னையன்றி எனக்கு உறவாவர் உளரோ? எளிய நச்சத்தை அகற்றி ஆறுதல் தாராயோ.
இப்போ நான்காவது பாடல். கொதியினால் வருகாளி தன் கோபம் குறைய ஆடிய கூத்து உடையானே மதியிலேன் உடம்பில் அடுநோயால் மயங்கினேன் மணியே மணவாளா விதியினால் இமையோர் தொழுதேத்தும் விகிர்தனே திரு ஆவடுதுறையுள் அதிபனே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. பாடலுடைய பொருள்: கொதிப்போடு வந்த காளியின் சீற்றம் தணியும்படி அவளுடன் எதிர்நின்று ஆடிய ஆடல் அரசனே, மாணிக்கம் போன்றவனே, மணவாளனே, தம் விதியால் இமையோர் நாள்தோறும் வழிபட்டு போற்றுகின்ற மெய்யனே, அமரர் ஏரே, திரு ஆவடுதுறை தலைவனே, அறிவிலேன் உடம்பில் வருந்துகின்ற பிணியால் வருந்தி மயங்குகின்றேன். உன்னையன்றி எனக்கு உறவாவர் உளரோ? எளியேன் அச்சத்தை அகற்றி ஆறுதல் தாராயோ. இப்போ ஐந்தாவது பாடல். வந்த வாளரக்கன் வழி தொலைத்து வாழும் நாள் கொடுத்தாய் வழிமுதலே வெந்த வெண்பொடி பூச வல்லானே வேடனாய் விசயர்க்கு அருள் புரிந்த இந்து சேகரனே இமையோர் சீர் ஈசனே திரு ஆவடுதுறையுள் அந்தணா எனை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. பாடலுடைய பொருள்: என் வாழ்விற்கு முதலானவனே, வெந்த திருநீற்றினை பூச வல்லவனே, அர்ஜுனனுக்கு வேட வடிவில் சென்று அருள் புரிந்த சந்திரசேகரனே, தேவர் புகழும் தலைவனே, அமரர் ஏரே, திரு ஆவடுதுறை உறையும் மறையவனே, உன்னையன்றி எனக்கு உறவாவர் உளரோ? பண்டு நீ இருக்கும் இடம் தேடி வந்து செருக்கித் திரிந்த அரக்கனான ராவணனின் வலிமையை அழித்து பின் வாழ்நாளும் கொடுத்த வள்ளலே, இன்று என் அச்சத்தை அகற்றி ஆறுதல் தாராயோ. இப்போ ஆறாவது பாடல். குறைவிலா நிறைவே குணக்குன்றே கூத்தனே குழைகாது உடையானே உறவு இலேன் உனையன்றி மற்ற அடியேன் ஒரு பிழை பொறுத்தால் இழிவு உண்டே சிறைவண்டு ஆர்பொழில் சூழ் திரு ஆரூர் செம்பொனே திரு ஆவடுதுறையுள் அரவனே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. பாடலுடைய பொருள்: குறையே இல்லாத குணமாமலை கூத்தனே, குழை கொண்ட திருச்செவியனே, இறகுகளை உடைய வண்டுகள் நிறைந்ததும் சோலைகள் சூழ்ந்ததுமான திரு ஆரூர் செம்பொன்னே, திரு ஆவடுதுறை அரவனே, அமரர் ஏரே, உன்னையன்றி எனக்கு உறவாவர் யார்? சிறியேன் செய்த ஒரு பிழையை பொறுத்தல் கூடாதோ? அதனால் உமக்கு இழிவும் உண்டோ? என் அச்சத்தை நீக்கி ஆறுதல் தாராயோ. இப்போ ஏழாவது பாடல். வெய்ய மாகரியீர் உரியானே வேங்கை ஆடையினாய் விதி முதலே மெய்யனே அடலாழி அன்று அரிதான் வேண்ட நீ கொடுத்து அருள்புரி விகிர்தா செய்ய மேனியனே திகழ் ஒளியே செங்கணா திரு ஆவடுதுறையில் ஐயனே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே.
பாடலுடைய பொருள்: கொடிய பெரிய யானையின் குளிர்ந்த தோலை உடையவனே, புலித்தோலாகிய ஆடையும் உடையவனே, விதிவிலக்குகளுக்கு தலைவனே, மெய்யனே, அந்நாளில் திருமால் வேண்டிட வெள்ளியை உடைய சக்கராயுதத்தை விரும்பி அவனுக்கு ஈந்தவனே, சிவந்த திருமேனியனே, திகழ் ஒளியே, தீக்கண்ணனே, அமரர் ஏரே, உன்னையன்றி உறவாவர் எனக்கு உளரோ, அஞ்சல் என கூறி ஆறுதல் தாராயோ. இப்போ எட்டாவது பாடல். கோதிலா அமுதே அருள் பெருகு கோலமே இமையோர் தொழு கோவே பாதிமாது ஒரு கூறு உடையானே பசுபதி பரமா பரமேட்டி தீதிலா மலையே திரு அருள் சேர் சேவகா திரு ஆவடுதுறையுள் ஆதியே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. பாடலுடைய பொருள்: கோதிலா அமிழ்தே அருள்மிக்க திருக்கோலனே, தேவர் வணங்கும் தேவே, மாதினை பாதி கொண்ட பரமனே, பசுபதியே பரமேட்டி தீதிலா மலையே திருவருள் பொருந்திய வீரனே, அமரர் ஏரே திரு ஆவடுதுறை ஆதியே, உன்னிலும் எனக்கு உறவாவர் உளரோ, அஞ்சல் என்னை கூறி ஆறுதல் தாராயோ. இப்போ ஒன்பதாவது பாடல். வானநாடனே வழித்துணை மருந்தே மாசிலா மணியே மறைபொருளே ஏன மாயயிறு ஆமையும் எலும்பும் ஈடு தாங்கிய மார்பு உடையானே தேன் நெய் பால் தயிர் ஆட்டு உகந்தானே தேவனே திரு ஆவடுதுறையுள் ஆனையே என்னை அஞ்சல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. பாடலுடைய பொருள்: வானநாடனே என் வழித்துணைக்கு மருந்தே மாசிலா மணியே மறைபொருளே பன்றியின் பெரிய கொம்பினையும் ஆமையோட்டின் எலும்பினையும் திருமார்பில் அணிந்தவனே தேன் நெய் பால் தயிர் இவைகளால் ஆட்டுதலை பெறுபவனே தேவனே அமரர் ஏரே திரு ஆவடுதுறையுள் யானை போல் எழுந்தருளி இருப்பவனே உன்னிலும் எனக்கு உறவாவர் உளரோ அஞ்சல் என கூறி ஆறுதலை அருளாயோ. இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பத்தாவது பாடல் பார்க்க போகிறோம். வெண்தலை பிறை கொன்றையும் அறவும் வேரி மத்தமும் விரவி முன்முடிந்த இண்டை மாமலர் செஞ்சடையானை ஈசனை திரு ஆவடுதுறையுள் அண்டவாணனை சிங்கடியப்பன் அணுக்க வன்தொண்டன் ஆர்வத்தால் உரைத்த தன் தமிழ் மலர்பத்தும் வல்லார்கள் சாதலும் பிறப்பும் அறுப்பாரே. பாடலுடைய பொருள்: வெண்தலையுடன் சந்திரனையும் கொன்றை மலரையும் பாம்பையும் மணமுள்ள ஊமத்த மலருடன் கலந்து கட்டிய இண்டை மலருடன் கூடிய மாலையை அணிந்த செஞ்சடை உடையவனை ஈசனை திரு ஆவடுதுறை சிவலோகனை சிங்கடியின் அப்பனும் சிவபிரானின் அணுக்கத் தொண்டனான வன்தொண்டன் எனும் சுந்தரன் ஆர்வ மிகுதியால் அன்புடன் பாடிய பத்து பாடல்களையும் பாட வல்லவர்கள் இறப்பினையும் பிறப்பினையும் அற்றவர் ஆவர். இன்னைக்கு ஆரூரர் திரு ஆவடுதுறை இறைவனை நினைத்து அருளிய அற்புதமான இந்த திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.